வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க சைவ மதம். வேளிர் மக்கள் கட்சி தலைவர் பாலசுப்ரமணியம். இன்னைக்கு நம்ம ஒரு காணொலி போடுறோம். மதுரை மாவட்டத்துல மீனாட்சி பட்டத்துல மிக முக்கியமான ஒரு மாநாடு நடந்துச்சு. அதை பத்தி ஒரு காணொலி போடுறோம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் மதுரை மாநாடுல நிறைய சப்ஜெக்ட் பேசியிருப்பாப்புல, பார்த்திருப்பீங்க. அதுல வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தைகள் வந்து நெருடலா இருக்கு, அதுக்காக இந்த காணொலி போடுறோம். ஆஹ் ஒய் அங்கிள் எஸ் அங்கிள்னு இப்படி தயவு செய்து இப்படி பேசுறது ஒரு அரசியல் தலைவருக்கு நாகரிகம் இல்லாத செயல். தயவு செய்து அண்ணா படம் வச்சிருக்கீங்க, தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படம் வச்சிருக்கீங்க. தலைவர்கள் இருவருமே அப்படி பா பாணியில பேச மாட்டாங்க. யாரையும் நாகரிகம் குறைச்சோ அரசியல் இது குறைச்சோ பேச மாட்டாங்க. இந்த மாதிரி பேச்சுகள், இந்த மாதிரி வழக்குகளை தயவு செய்து தவிர்த்துருங்க. தமிழக வெற்றி கழகம் நீங்க வந்து ஒரு தனிப்பட்ட விமர்சனம் வைக்கிறீங்கன்னா அது வேற. ஒரு ஒரு ஸ்டேஜ்ல ஏறி இருக்கீங்க, ஒரு நாகரிக பேச்சுன்னு இருக்கு, ஒரு தலைவர்ன்றதுக்கு ஒரு பண்பு இருக்கு. அந்த பண்பை தயவு செய்து மீறாதீங்க. அது எல்லா தலைவர்களுக்குமே ஒரு பண்பு இருக்கு, ஒரு நாகரிகம் இருக்கு. அந்த நாகரிகமும் பண்பையும் மீறாம அவர் வந்து எல்லாத்துக்குமான முதலமைச்சர். தமிழகத்தின் எனக்கும் முதலமைச்சர் தான், உங்களுக்கும் முதலமைச்சர் தான், உங்க பையனுக்கும் முதலமைச்சர் அவர் தான். தயவு செய்து நாகரிகம் என்பது ஒரு மனிதன் ஒரு தலைவனுக்கு தேவை. தான் தலைவன் எப்படி இருக்கானோ அதை வச்சு தொண்டர்கள் எந்த நிலவன் கண்டுபிடிச்சுக்கலாம். அதனால தலைவர்களா இந்த மக்களுக்காக என்ன செய்ய முடியும், இந்த மக்களுக்காக சேவை நடத்துறத கொஞ்சம் கவனிச்சு நடத்துங்க. இது என்னோட அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். வேளிர் மக்கள் கட்சி தலைவர் பாலசுப்ரமணியன்.